பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின நிருபம் முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது என்று வாசிக்கிறோம். ஆம், யோவான் தேவனுடைய அன்பை குறித்து மிகவும் தெளிவாக அவர் கூறுகிறார். 8ஆம் வசனத்திலே தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று யோவான் கூறுகிறார். இது யோவானுடைய வார்த்தைகள் மட்டுமல்ல, இது யோவானுடைய சாட்சியாகவும் இருக்கிறது. யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட 3.5 வருஷங்கள் கூடவே இருந்து வாழ்ந்தவர். அது மட்டுமல்ல, தம்முடைய வாழ்நாள் முழுவதுமாக தேவனுடைய அன்பை ருசி பார்த்தவர். ஆகவேதான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்தில் அனுப்பினதினாலே நம்மீது வைத்த அன்பு விளங்குகிறது என்று சொல்லுகிறார். தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிலே நியாயம் தீர்ப்பு செய்வதற்காக அனுப்பவில்லை. ஆனால் நியாய தீர்ப்பிலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்காக, நம்முடைய பாவ விடுதலைக்காக, மன்னிப்புக்காக, மீட்புக்காக அவரை அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்முடைய பாவத்திற்கு வரவேண்டிய தண்டனையை தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு நமக்காக கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறார். தேவனுடைய அன்பு தம் குமாரனை நமக்காக ஒப்பு கொடுத்ததினாலே வெளிப்பட்டது. தேவனுடைய அன்பு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை அனுப்பினார். ஆகவே இந்த அன்பினை உணர்ந்து அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது, அவருடைய நாமத்தின் மீது, அவருடைய பலி மரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து இந்த அன்பை நீங்களும் ருசி பார்க்க வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.